ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என் அன்பு குழந்தையே, இந்த இனிமையான நாளில் உன்னை தேடி உன் ராமபிரான் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் தங்கமே. தங்கமே, தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க சில கூட்டங்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றிகளின் படிகள்தான். மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்கும். ஆனால் அந்த பெயர் உனக்கு வேண்டாம் என் தங்கமே. நல்லது எது கெட்டது எது என்று யார் சொன்னாலும் அனைவரின் கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய சுய சிந்தனையை முடக்கி விடாதே. மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணரு, அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். தங்கமே, ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உன்னுடைய முதல் வெற்றி எதுவென்று தெரியுமா? உன்னை நீயே ரசிப்பது, உன்னை நீயே மதிப்பது, உன்னை நீயே நம்புவது. அதனால் நீ முதலில் உன்னை நேசி. சுமைகளை சுமைக்கிறாய் என்று கவலை கொள்ளாதே. இவ்வுலகில் அனைத்து சுமைகளையும் சுமக்கும் பூமி உன்னுடைய காலின் அடியில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. உன்னால் முடியும் என்று நீ முழுமையாக நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். சோதனை காலங்களில் பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியனால் கூட பிரகாசிக்க முடியாது. அதேபோல் உன்னுடைய சோதனை காலம் விரைவில் முடிவுக்கு வரும். சூரியனை போல் நீ நிச்சயமாக பிரகாசிக்கப் போகிறாய். தேவைக்கான தேடுதலும் வாழ்க்கைக்கான முயற்சிகளும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுத்தியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். நம்பிக்கை என்ற பிடியில் நீ இருக்கும் வரை உனக்கு வெற்றி என்னும் வழி திறந்தே இருக்கும். யாரையும் நம்பாதே. இவ்வுலகத்தில் தேவையில்லாமல் யாரும் யாருடனும் பழக மாட்டார்கள். பிள்ளையே, தனியாக இருக்கிறேன் என்று கவலை கொள்ளாதே. வானத்தை பார், நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்க மாட்டாய். இந்த பிரபஞ்சம் முழுவதும் உன்னிடத்தில் நட்பாக உள்ளது. காலம் எப்பொழுதும் உனக்கானதாக இருக்காது. காலம் அமையும் பொழுதே உனக்கானதை நீ செய்து முடிக்க வேண்டும். எத்தனை கைகள் உன்னை கைவிட்டாலும் என்னுடைய கரங்கள் கொண்டு உன்னை நான் தூக்கி விடுவேன். எளிமை, பொறுமை, இரக்கம் இம்மூன்றும் உன்னிடத்தில் இருக்குமானால் உன்னை யாராலும் அழிக்க முடியாது. நம்பிக்கையோடு இரு, உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவை காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். உனக்கு துணையாகவும் நான் வருவேன். உன்னுடைய சுமைகள் அனைத்தையும் என் மேல் இறக்கி வைத்து விடு. ஒவ்வொரு முறையும் உனக்கு கெட்டது மட்டுமே நடக்கின்றது என்று நினைக்காதே. நீ கடந்த பல வருடங்களில் மோசமான சில காலகட்டங்களை நீ கடந்து வந்துள்ளாய். அதனால்தான் நீ அப்படியாக உணர்கின்றாய். ஆனால் நிலைமை இப்பொழுது மெதுவாக உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கியது. அதனால் நேர்மறையாகவே எப்பொழுதும் நினைக்க பழகு. எப்பொழுதுமே உணர்ச்சி வசப்படாதே. ஒன்றை உனக்கு பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னுடன் யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும் பொழுது, உன்னை கோபப்படுத்தும் பொழுது, எல்லோரும் உன்னை வெறுக்கும் பொழுது, அத்தனையும் நடக்கும் பொழுதும் மௌனம் ஒன்றே இதற்கான சிறந்த பதில். எல்லாவற்றையுமே மௌனமாக கடந்து வா. எல்லா விஷயங்களிலும் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டே இருப்பதால் எந்த பயனும் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து வர பழகிக்கொள். அதிலும் மௌனமாக சிரித்து கொண்டே நகர்ந்து வர கற்றுக்கொள். புன்னகை பல பிரச்சனைகளுக்கான தீர்வாக இருக்கும். பல பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். நான் உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் இதைத்தான் கடைபிடிக்க சொல்கிறேன். நீ இழந்ததையும் தொலைத்ததையும் நான் அறிவேன். என்னுடைய கண்களில் படாமல் ஏதாவது நடந்துவிடுமா சொல்? நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவைகள் உனக்கு நன்மைகளை அளிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்பொழுது நான் மௌனமாக புன்னகைத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்று இதை நீ முழுமையாக கேட்பேயானால் இன்னும் ஒரு வாரத்திற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் நிகழும். நீ கவலைப்படாமல் இரு என் பிள்ளையே. நல்லதையே நினைக்கும் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த நிமிடம் நீ உன் மனதில் எதை நினைத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் நிச்சயமாக நடைபெறும். இந்த நாளில் நான் தரும் வாக்கை சாதாரணமாக நினைத்து தாண்டி செல்லாதே. சர்வ நிச்சயமாக இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும். இப்பொழுது உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை இறுதி வரை கேட்டுவிடு. ஏனெனில் இது உனக்காக மட்டுமே சொல்லப்பட்டது.
உன்னுடைய உழைப்பையும் அன்பையும் சிலர் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றும் உன்னுடைய உழைப்பின் பயனை சிலர் தவறாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்றும் மனம் வருந்தி இருக்கின்றாய். உனக்கு தீங்கிழைக்கிறார்கள், உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துவதில்லை. உன்னுடைய கஷ்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை நீ கஷ்டப்படும் பொழுதும் உன்னுடைய கர்மா குறைகிறது. உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி உன்னுடைய கர்மாவை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய கர்மாக்களை வாங்கிக் கொண்டு உன்னுடைய கர்மாக்களை குறைத்து கொண்டிருக்கிறார்கள். அச்சமயம் நீ வருத்தப்பட்டாலும் உன்னுடைய கர்ம வினைகள் குறைவதை நினைத்து நீ சந்தோஷமாக இரு. அவர்களை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை என் தங்கமே. அவரவர் கணக்கை அவரவர் தீர்ப்பர். எந்த சூழ்நிலைகளிலும் தொலைந்து போனதையும் இழந்ததையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று எண்ணி உன்னுடைய லட்சியத்தை நோக்கி வீரநடை போடு. எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே அப்பா, ஆனால் என்னுடைய வலிகள் மட்டும் அப்படியே இருக்கின்றதே. எந்த நன்மைகளும் இதுவரை எனக்கு நடக்கவில்லையே என்றுதானே கேட்கின்றாய். கொஞ்ச நாட்கள் பொறு, உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும். நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் பெரிதானது என்று நினைத்து நீ போராடி கொண்டிருக்கின்றாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், நேர்மையுடனும் நியாயத்துடனும் நடந்து கொள். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உன்னுடைய நலனை மட்டுமே விரும்பும் நான் உனக்கான நன்மையை மட்டுமே செய்வேன். உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் நான் எப்பொழுதும் துணையாக இருக்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.